சிவசக்தி ரூபமாக தேங்காய் எடுத்து அதில் லட்சுமி நாராயணன் ரூபமாக பசுவினால் கிடைக்கும் காய்ச்சிய நெய்யை தேங்காயின் உள்ளே ஊற்றி வெளியே வராதவாறு கங்கை வெளியேற்றிய அந்த ஓட்டையின் மூலம் இந்த நெய்யை ஊற்றப்பட்டு மூடுகின்றார்கள். காரணம், ஐயப்பன் சிவனுக்கும் திருமாலுக்கும் மாய பிறப்பாக உதித்தவர் என்பதால் ஹரி ஹரன் புதல்வனாக சபரி வாசனாக தோன்றியவர் ஐயப்பன். இதில் இன்னொரு ரகசியம் உண்டு. ஐயப்பனுக்கு இரண்டு குடும்பங்கள் உண்டாகும். காரணம், சிவ சக்தி பார்வதி குடும்பமும் லட்சுமி நாராயணன் குடும்பமும் இரு குடும்பத்திற்கு ஒரே பிள்ளையாக.